Good morning. பாத்திரம் எடுத்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு பாத்திரம் கழுவி வச்சுட்டு எடுத்து வைக்கலை. சமையல் ஸ்டார்ட் பண்ணணும்.
இந்த மாதிரி வெங்காயம் கட் பண்ணும்போது நீங்கள் வந்து கத்தியில் வந்துட்டு வெங்காயத்தை குத்தி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கண் எரியாது ஃப்ரெண்ட்ஸ். இது நிஜமாலுமே உண்மை தான். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்பயுமே வெங்காயம் உரிக்கும்போது வெங்காயம் கத்தி முனையில் ஒரு வெங்காயத்தை எடுத்து குத்தி வச்சுருவேன். கண் சுத்தமாகவே எரியாது. நம்மளுக்கு கண் எரிச்சல் இருக்கவே இருக்காது, நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறீங்க, யாருமே சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போடுறேன். அதனால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.